இயேசு ஒரு இந்திய கடவுள்னு நிரூபிக்கும் ஐந்து ஆதாரங்கள். உங்களுக்கு இயேசுவை பிடிக்கும்னா ஆமேன்னு கமெண்ட் பண்ணிடுங்க. முதல்ல காஷ்மீரில் இருக்க ரோசமால் கல்லறை, இதுதான் இயேசுவோட உண்மையான கல்லறைன்னு பல நாடுகள்லையும் பல வரலாற்று அறிஞர்களும் சொல்கிறாங்க. அதுக்கு சாட்சியாக இங்கே இயேசுவோட கால் பாதமும் சிலுவையோட அச்சும் ரொம்ப முக்கியமாக இயேசுவோட ரத்தமும் இந்த கல்லறையில் இருக்குது. இந்த இடத்துல யூஷா ஆசஃப் அப்படிங்கிற ஒருத்தரோட கல்லறை இருக்குது. அவர் தான் இயேசுன்னு அந்த ஊர் மக்களெல்லாம் சொல்கிறாங்க. இதை இந்த ஊர் மக்கள் மட்டும் சொல்லாமல் பல நாடுகளில் இதுதான் இயேசுவோட கல்லறைன்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது லடாக். இங்கே பத்தொன்பதாம் நூற்றாண்டில் நிக்கோலஸ் நோட்டாவிச்னு சொல்லிட்டு ஒரு ரஷ்ய ஆராய்ச்சியில் ஆராய்ச்சி பண்ணுறாரு. அப்போ அவருக்கு பாம்லிஃப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆராய்ச்சியில் ஈடுபடுறாரு. அப்போ அவருக்கு ஈஷா அப்படிங்கிற ஒரு பேர் கிடைக்குது. அந்த பேரை அவர் ஆராய்ச்சி பண்ணும்போது உண்மையான இயேசுன்னு அவருக்கு தெரிய வருது. அந்த இயேசுங்கிற பேர் தான் பிற்காலத்தில் ஜீசஸ் அப்படின்னா இயேசுன்னு மாறி இருக்கலாம்னு அவர் சொல்றாரு. ஆனால் இதுக்கு பின்னாடி எந்த அளவுக்கு உண்மை இருக்குன்னு தெளிவாக தெரியல. மூணாவது பண்டைய காஷ்மீரில் இருக்க பதிவுகள். காஷ்மீரில் இருக்க பழைய வரலாற்று நூல்களில் ஈசா மஷியா வடக்கிலிருந்து வந்தார், உபதேசம் செய்தார் என்று அதில் குறிப்புகள் இருக்கு. ஸோ அதன்படி ஈசாங்கிற பேர் தான் ஜீசஸாக மாறி இருக்கணும், இல்லை இயேசுவாக மாறி இருக்கணும். ஸோ அவர் இங்கே வந்தார், இங்கே தான் இருந்தாருங்கிறதுக்காக இது மிகப்பெரிய ஒரு ஆதாரமாக இருக்குது. நாலாவது அஞ்சாவது ஆதாரம் தமிழ்நாடு கேரளா பகுதிகளில் தான் கிடைச்சிருக்கு. ஸோ அதை பற்றி உங்களுக்கு வீடியோ வேணும்னா பார்ட் டூன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் ரெண்டாவது பாட்டை போடுறேன்.